உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம நண்டு வச்சு ஒரு சூப்பரான திக்கான குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. முதல்ல 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க.
முதல்ல தோல் உரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 3 தக்காளி இதுக்கு தேவைப்படும். முதல்ல 2 தக்காளியை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணேன். 2 தக்காளியை முதல்ல ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ அதனால தான் ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுக்க வேண்டியதை அரைச்சி எடுத்துடலாம். 2 தக்காளி, அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, மிளகு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். அதுக்கப்புறமா மல்லி இலை கொஞ்சம் நிறைய எடுத்து அதையுமே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும், ரொம்ப சாஃப்டாக அரைச்சி எடுத்துடாதீங்க. இப்போது நம்ம ஒரே ஒரு வெங்காயம் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஒரு வெங்காயத்தையும் தக்காளியும் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணியாச்சு. இப்போ கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு மட்டும் மிச்சம் வச்சுக்கோங்க, அது எதுக்குன்னு அப்புறமா சொல்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெட்டி வச்ச ஒரு ஆனியனை ஆட் பண்ணிடலாம். மொத்தமே இந்த குழம்புக்கு 2 ஆனியன் 3 தக்காளி தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டு விழுது 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான்வெஜ்னால் அதிகமாக ஆட் பண்ணணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட். 1.5 ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா முருவி வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடவத்தத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். கடவத்தத்தூள் ரொம்ப காரமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் அரைச்ச சில்லி பவுடர்னால் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். சீக்கிரமாக வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடணும். இந்த மாதிரி கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு நல்ல தக்காளி மசிஞ்சிடணும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். இப்போ சிம்மிலையே வச்சு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனையும் நல்லா போகணும். நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். நல்லா வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் ஏற்கனவே கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிற ஆயில் ஆட் பண்ணிடலாம். அப்போனா நல்லா எண்ணெய் மிதந்து சூப்பராக இருக்கும் குழம்பு பார்க்குறதுக்கு. நல்ல எண்ணெய் செப்பரேட் ஆகி வந்துட்டு பச்சை வாசனையுமே நல்லா போயிட்டு இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1/2 kg நண்டை ஆட் பண்ணிடலாம். நண்டை க்ளீன் பண்ணும் போது மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஸ்மெல் போகும், பேட் ஸ்மெல். இப்போ ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸை மேலே தூவி விட்டுட்டு, அதாவது கருவேப்பிலையை மேலே தூவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நண்டு வேகிறதுக்கு அடி பிடிக்காமலேயும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். நண்டு வேகிறதுக்கு 10 நிமிஷம் தான் எடுக்கும். ஆனால் நீங்கள் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க கிரேவியை சிம்மில் வச்சுட்டு. அப்போனா தான் நண்டோட எசன்ஸு நம்ம குழம்புக்கு வரும். ஸோ மூடி போட்டு வச்சிடலாம். 25 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கி நண்டு சூப்பராக வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால், கட்டி தேங்காய் பால் ஒரு சின்ன கப்புக்கு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுறலாம். ஒரு சூப்பரான நண்டு குழம்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இதே மாதிரி செஞ்சு, ஆனால் நல்லா கட்டியாக செஞ்சுக்கோங்க. இதோ சூப்பரான நண்டு குழம்பு தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.